வணக்கம். உலகெங்கிலும் அருவி பரவி கோலோச்சும் ஜோதிட ஆன்மீக பெருமக்களை உங்களை இந்த நல்ல நாளை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேடல்களின் வரிசையில் நூற்றி முப்பத்தி ஆறு இன்றைய பதிவில் நாம் ஜோதிடமும் ஆன்மீகம் விழிப்புணர்வுக்காக ஒரு பகுதியை இங்கு காண இருக்கின்றோம். மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி நப்ப நவக்கோள்களையும் உன்னுடைய அருளாசியுடனும் பஞ்சபூதங்களின் ஆறுதலுடனும் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் இன்றைய பகுதியை இங்கு நாம் தேடல்களுக்காகவும் விழிப்புணர்வுக்காகவும் பார்ப்போம். இன்றைய பதிவில் யாரையும் நம்பாதே. இன்றைய அதிகபட்சம் என்னுடைய பதிவுகளில் சமீப காலமாக மீனராசி மற்றும் மீனராசியினுடைய முக்கிய விழிப்புணர்வுக்கான பதிவாக இருக்கும். ஏனெனில் மீனராசி காலபுருஷனின் பன்னெண்டாவது ராசியாகும். அதே சமயத்தில் மீனம் ராசியினுடைய குறியீடுகள் என்று எடுத்துக்கொண்டால் மீன லக்கணமாக இருந்தாலும் சரி, மீன ராசியாக இருந்தாலும் சரி, இரட்டை மீன்கள் இரட்டை மீன்களுடைய நாம் பார்த்தோம். அந்த வகையில் தடை என்ற ஒரு பகுதியை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு எதனால் தடைகள் ஏற்படுகின்றன, மீனராசியினுடைய கவர்ச்சிகரமான பதிவுகள் மூலமாகவும் பல வர்ண ஜாலங்களுடனும் உங்களை கவர்ந்து இழுக்க வேண்டிய அவசியம் எமக்கு இல்லை. மீனலக்கணம் மீனராசியினுடைய தடைகளுக்கு முக்கிய காரணம் ஆய்வு செய்வதே இன் எமது நோக்கமாகும். ஏற்கனவே நாம் தடை ஒன்று தடை இரண்டில் நாம் பார்த்த விஷயம் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தினால்தான் தடைகள் ஏற்படுகிறது என ஒரு ஆய்வு பகுதியாக உங்களிடம் கூறியிருந்தோம். மேலும் ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானம் ஆறு ஆறு என்பது பகை மற்றும் நஷ்டங்கள் கஷ்டங்கள் என எடுத்துக்கொள்ளலாம். எனவே மீனராசி மீன லக்கணத்துக்காரர்கள் யாரையும் நம்பாதீர்கள். Don't believe others. அவர் யாராயிருப்பினும் நண்பர், நட்பு, குடும்பம் மற்றும் உடைய தொழில் வகைகளில் அல்லது நட் அல்லது நாம் பணிபுரியும் அல்லது எந்த இடங்களிலும் நாம் யாரையும் நம்பாதே. உங்களுடைய மனசாட்சி என்ன கூறுகிறதோ அதன் பிரகாரம் நீங்கள் நடக்கவும். இந்த ஒரு யதார்த்தமான ஒரு மீனராசி ஆனப்பட்டது ஏமாறுவதில் முதன்மையாக விளங்குகிறது. காரணம், காரணம் முக்கியமாக என்னவெனில், எல்லோரையும் நம்பி விடுவது நம்பி விடுவது யதார்த்தமாக இருப்பது, உதவி செய்வது, தொண்டு செய்வது, சுயநலமாக இல்லாமல் பொது நலமாக அனைவருக்கும் உதவ வேண்டும் என்ற நோக்கத்துடன் நீங்கள் இருப்பதனால் நீங்கள் மற்றவர்களால் கவரப்படுகிறீர்கள் என்றோ இல்லையோ ஏமாற்றப்படுகிறீர்கள். இவர் ஒரு ஏமாளி என்ற ஒரு பட்டத்தை நீங்கள் சுமக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயமாகும். எனவே நீங்கள் அதிகமாக பொருள் விரயம் மற்ற விரயங்கள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. இது அனுபவ ஆகும். எனவே சுயநலமாக இருக்கவும், யாரிடமும் எதையும் உண்மைகளையும் மற்றும் நம்மை பற்றிய அனாவசியமான அனைத்து தகவல்களையும் அவர்களிடம் பரிமாறிக்கொள்ள வேண்டாம் என்பது எமது அனுபவமாகும். எனவே நீங்கள் பொதுநலமாக பொதுநலமாக உதவி செய்யும் தொண்டு செய்யும் ஒரு எண்ணத்தில் இருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். எனவே தனக்கு போக அல்லது நமக்கு வேணுங்கிறதை நாம் சேமிப்போ அல்லது நமக்கு வேணுங்கிற தேவைகளுக்கு வைத்துக்கொண்டு பொதுநலம் உதவி மற்றும் தானங்கள் செய்ய வேணும். தானம் தர்மம் தனக்கு மிஞ்சிதான். எனவே சுயநலமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சுயநலமாக நீங்கள் இல்லாததால் மற்றவர்களால் ஏமாற்றப்படுகிறீர்கள் அல்லது ஏமாறி பட்டம் சூட்டப்படுகிறீர்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. இது அனுபவ அறிவு ஆகும். மற்றவர்கள் கூறும் பொழுது நான் அதை ஏற்கவில்லை. ஆனால் மிகவும் விலையில்லாமல் கிடைக்கக்கூடியது ஒன்றே ஒன்று ஆலோசனை தான். ஆனால் அந்த ஆலோசனையை ஏற்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் நாம் இருப்பது இல்லை. கண்டிப்பாக மீனராசியும் மீன லக்கணமும் மற்றவர்களை எல்லாமே நமக்கு தெரியும் என்ற ஒரு தலைக்கணமும் ஆணவமுமே தடைகளுக்கு காரணம் என்பது என்னுடைய ஆய்வு ஆகும். எனவே எல்லாம் எமக்கு தெரிந்த போதிலும் நாம் மற்றவர்களை உடைய ஆலோசனையையும் மற்றவர்களுடைய வழிகாட்டுதலையும் பின்பற்றி நாம் கட்டுப்பாடுடனும் மற்றபடி சிக்கனமாகவும் சுயநலமாகவும் இருக்க கற்றுக்கொண்டால் நாம் எதிர்காலங்களில் சிரமங்கள் பட வேண்டியதில்லை. இந்த தடைகள் என்ற ஒரு ஒரு ஆய்வில் தொடர்ந்து இந்த தடைகளை பற்றி ஆய்வு செய்வோம். எனவே இன்றைய நாள் இதை தொடரும், வளரும். உலகெங்கிலும் உள்ள தமிழ் ஜோதிட ஆர்வலர்களும் அபிமானிகளும் எம்மை தொடர்ந்து பின்பற்றுபவர்களும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு பயனடைய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும், பின்பற்றுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும்.